வர்றாரு மிஸ்டர் தென்னால ராமந்தா உஷாரு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா வர்றாரு வர்றாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா புஷாரு உஷாரு மிஸ்டர் தென்னாலி ராமந்தா பாய் விட்டு சிற்சாத்தா நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் பாய் விட்டு சிறிச்சாதான் நோய் விட்டு போகும் மிஸ்டர் தென்னாலி ராமன பார்த்தாலே போதும் கல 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 பழ பழ மழ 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 மைனால மூசாபர் சாயபர்ப நாட்டுல என்ன நடக்குதுனே தெரிய மாட்டேங்குது தெரிஞ்சு என்ன பண்ண போற இல்ல உன்ன போல வெட்டி பசங்களோட பேசுறத விட கையில பேப்பர் இருந்ததுன்னு வச்சுக்க என்ன நடக்குது நாட்டுல தெரிஞ்சிக்கலாம் இல்ல அதான் என்ன உனக்கு பேப்பர் படிக்கணும் அவ்வளவுதானே ஆமா அது என்ன ஒரு பெரிய விஷயமா இந்த எப்படி அது ஒண்ணும் இல்ல இந்த பேப்பர் கார பையன் கிராஸ் பண்ணும்போது கை தெரியாம பட்டுருச்சு திருடினேன்னு சொல்ல முக்கிய பிரமுகர்களை கடத்த வீரப்பன் திட்டம் அப்பா நான் காட்டு பக்கம் வரமாட்டேன்பா ஏன் என்ன கடத்திட்டானே உன்னை கடத்துறதுக்கு பதிலா வீரப்பன் தன்னைத்தானே சுட்டு சாவலாம் கூட்டணி கட்சிகளுடன் தொகுதி பங்கீடு மச்சா மச்சா நமக்கு ஒரு தொகுதி கேட்கலாம்டா எந்த தொகுதி கேப்ப பாண்டிச்சேரி எதுக்கு ஃபுல்லா சரக்கு உள்ளம சும்மா இருடா ஓடும் ரயிலில் பயணிகளிடம் கொள்ளை டேய் எப்படா போற ட்ரெயின்ல படிக்க விட மாட்டியா மச்சா இங்க பாரு ரஷ்யாவில் அதிசய பெண் வெறும் கண்களால் பார்த்து எக்ஸ்ரே ஸ்கேன் செய்யும் அதிசயம் ஒரே வாரத்தில் இருபத்தைந்து கோடி வசூல் இதெல்லாம் நம்புற மாதிரி இல்ல நான் நம்ப வைக்கிட்டேன் எப்படி திரும்ப வயத்துல நேத்தி கடிச்சு ஆஃப்ல பாக்கி இருக்கு சிக்கன் சரியா ஜீரணம் ஆகாம இருக்கு அந்த பக்கம் லிவர் இருக்கு இந்த பக்கம் கிட்னி இருக்கு எப்படி கரெக்டா கண்டுபிடிச்ச எனக்கு எக்ஸ்ரே கண்டு பவர் இருக்குதே எப்போல இருந்து இந்த பேப்பர் படிச்சதுல என்னடா சொல்ற மச்சான் நாளைக்கே ஒரு கிளினிக் லேப் ஆரம்பிக்கிறோம் எனக்கு எக்ஸ்ரே கண்டு பவர் வந்துருச்சு அப்படின்னு அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணி ஜனங்கள வரவழைச்சா வரவழிச்சு அவங்கள்டேந்து எக்கச்சக்கமா துட்டு ஆட்டையை போட்டு எஸ்கே புரியுதா புரியுது அவனுக்கு கையெழுத்து நல்லா இருக்குமா கேவலமா இருக்கும் புரியவே புரியாது அப்ப நீ தான் டாக்டர் ஆகாகு காகு அதேதான் என்னடா டாக்டர் மச்சான் மலிவு விலையில எக்ஸ்ரே எடுத்து தரப்படும்னு போர்டு போட்டும் ஒருத்தனையும் காணுமடா நீ விளம்பரம் கொடுத்த வருவாங்க சும்மா டாக்டர் சார் சார் வாங்க உட்காருங்க அப்பா சார் என்னமாச்சு இவர் என் புருஷ சார் இவருக்கு அடிக்கடி நெஞ்சு வலி வருது சார்

அவர் நெஞ்சில ப்ளூ தொப்பி போட்டுக்கிட்டு ஒரு பொம்மை இருக்கே அது மேஜ மேல இருக்கு தள்ளி வை எழுதுங்க என்ன எக்ஸ் ரே டைரக்ஷன் பண்றாரு எக்ஸ் என்ன படம் பிடிக்கிறது அப்படிதான் பாப்பார் சும்மாரியா நீங்க பாருங்க ஐயோ அவர் தொண்டையில இருந்து உணவு குழாய் போகுது உணவு குழாய் பக்கத்துல வீராணம் குழாய் போகுது அது எப்படி அவர் உடம்புக்குள்ள வீராணம் குழாய் போச்சு அது வீராணம் குழாய் அளவுக்கு அந்த மூச்சு குழாய் வீங்கி இருக்குன்னு சொல்ல வந்த மூச்சு வாங்குதா ஆமா சார் அப்போ உட்காருங்க இடது பக்கம் இதயம் இருக்கு இதயத்துல யார் இருக்கான்னு கொஞ்சம் சீக்கிரம் பாத்து சொல்லுங்க டாக்டர் யோ ஓ இதயத்துல யார் இருக்கான்னு உன் பொண்டாட்டி கேக்குறா சொல்ல சொல்லிட்டு வா என் இதயத்துல நிர்மலா தான் இருக்கான்னு சொல்ல சொல்லாதீங்க சார் உங்களுக்கு ஒன்னு ஐநூறு ரூபா கொடுக்குறேன் என் பொண்டாட்டி தான் இருக்கான்னு சொல்ல சொல்லுங்க சார் ஓகே டாக்டர் இவர் ஒய்ஃப் அலைமேல கேக்குறாங்க அவர் இதயத்துல யார் இருக்காங்கன்னு அவர் இதயத்துல யார் இருக்காங்கறத ஒய்ஃப் அலைமேல கிட்ட சொல்லுங்க இப்ப அலைமேலன்னு சொல்லணும் சரி சரி சொல்லிட்டா போகுது அவரோட இதயத்துல அலைமேல அலைமேல அலைமேலன்னு கண்ணு கிட்ட தூரம் வரைக்கும் எழுதியிருக்க ஆனா அது பக்கத்திலே ஒரு கட்டி இருக்குதா அதை பத்தி நீங்க ஒண்ணு கவலைப்படாதீங்க அந்த கட்டி எங்க டாக்டர் தட்டி எடுத்துருவாரு என்ன தூசிய தேட்டர் மாதிரி சொல்றாரு நான் ஆபரேஷன் பண்றதுல எக்ஸ்பர்ட் ஆமா இதுக்கு முன்னாடி தியேட்டர்ல ஆபரேட்டர் இருந்தாரு சினிமா தியேட்டர்லயா ஆபரேஷன் தியேட்டர்ல அங்க பக்கத்துல ஆபரேஷன் தியேட்டர் இருக்கு அங்க குடும்பம் இவரை படுக்க வைங்க நான் இதோ வந்துறேன் இத எடுத்துட்டு போங்க என்ன சார் குழி தோன்ற கடப்பாரை எடுத்து தரீங்க அந்த மேட்டர்ல தான் நீங்க எங்க டாக்டரோட அறிவை பாராட்டணும் ஒருவேளை ஆபரேஷன் ஃபெயிலியர் ஆயி குழி நோண்டல தான் உசார கடப்பாரை எல்லாம் வாங்கி வச்சிருக்காரு ஆமா நீங்க எடுத்துட்டு போங்க அவரை கூட்டி போங்க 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 கைய பிடிச்சு அழைச்சிட்டு போங்க போங்க அடுத்த பேஷண்ட பாத்துட்டு வரேன் நெக்ஸ்ட் டாக்டர் டாக்டர் உட்காருங்க என் ஹார்ட்ல ஒரே பெயினா இருக்கு உங்க எக்ஸ்ரே கண்ணால என்ன ப்ராப்ளம் பார்த்து சொல்லுங்க டாக்டர் இவர் ஹார்ட்ல ஓட்டை இருக்கா ஹார்ட்ல ஓட்டை இருக்கா டாக்டர் அந்த ஓட்டை எப்படி அடைக்கிறது கவலையே படாதீங்க நீங்க அந்த ஆபரேஷன் தியேட்டர்ல போய் படுங்க பின்னாடியே நான் இந்த சிமெண்ட் மணல் ஜல்லி எல்லாம் எடுத்துட்டு வரேன் என்னது சிமெண்ட் மணல் போட்டு ஓட்டை அடிச்சு போறீங்களா டாக்டர் இதுக்கு முன்னாடி நீங்க கொத்தனா இருந்தீங்களா ஆமா ஃபர்ஸ்ட் கொத்தனா இருந்தாரு அப்புறம் மேஸ்திரி ஆனாரு படிச்சு முன்னேறி இப்ப டாக்டர் ஆயிட்டாரு டாக்டர் பெயின் ஜாஸ்தியா இருக்கு ஏதா பண்ணுங்க டாக்டர் ரொம்ப கேள்வி கேட்காதீங்க அப்புறம் ஓட்டை பெருசா ஆயிடும் போங்க போங்க உள்ள போங்க போங்க ஐயோ அடடாடாடா இவங்க கேக்குற கேள்விக்கு பதில் சொல்றதுக்குள்ள ஏன் இதயத்துல ஓட்டை விழுந்துரும் போல இருக்கு உனக்கெல்லாம் இதேமே கிடையாது சும்மா அழகாதுடா ஆனா பீஸ் எதாவது பெருசா அட்டையை போட்டு தவலையே படாத கடப்பாரிய காட்டி ஃபீஸை வாங்குவல்ல காக காக டாக்டர் டாக்டர் ஏன் என்ன ஏன் இதயத்துல யார் இருக்கான்னு சொன்னீங்கல்ல அதே மாதிரி என் பொண்டாட்டி இடையத்துல யாரு இருக்கான்னு சொல்லும்ல என்னயா ஆச்சு கண்ணாடி போட்ட உள்ள அனுச்சிங்களே அவன் என் பொண்டாட்டி வீத்துல குடிச்சாயா டாக்டர் சார் வணக்கம் வாங்க தலை கை கால் மூக்கு நாக்கு தொண்டை எந்த பார்த்து உங்களுக்கு எக்ஸ்ரே எடுக்கணும்

அஞ்சு பேர்ட்ட எடுத்தாலே பத்து லட்சம் ரூபாய் கிடைக்கண்டா எப்படி ஒருத்தனுக்கு ரெண்டு கிட்னி இருக்குல்ல ஏய் லூசுங்களா பணத்துக்கு ஆசைப்பட்டு ரெண்டு கிட்னி எடுத்துறாதீங்க பேஷண்ட் செத்துருவான் அப்புறம் கொல கேஸ்ல மாட்டிப்பீங்க ரெண்டு பேரும் சார் சார் ஏதோ கிட்னி வந்துருச்சு பேஷண்ட் வந்துருச்சு அமிக்கி கிட்னி எடுத்துருங்க நான் போய் மறைஞ்சிக்கிறேன் போ போங்க போ சீக்கிரம் போங்க ஐயோ சார் ஐயோ ஐயோ என்ன சுகர் மார்க் கை போச்சு சார் எலும்பு உடைஞ்சிடுச்சா இல்லையா உங்க எக்ஸ்ரே காணால கொஞ்சம் பார்த்து சொல்லுங்க சார் ஐயோ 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 ஆ ரெட்டா இருக்கு எலும்பு உடஞ்சு போச்சு உன் கையில எலும்பு உரிவு ஏற்பட்டதுக்கு காரணம் சட்னி அடைச்சிக்கிட்டு இருக்கு கிட்னில சட்னி அடிச்சுட்டு இருக்கா காலையில தேங்காய் சட்னி அந்த சடனில உள்ள நார்லாம் போய் கிட்னியில அடைச்சுக்கிட்டு இருக்கு அந்த அடைப்பை இமீடியா சரி படல சட்னி ஊசி போய் கிட்னி கெட்டு போயிடும் டாக்டர் நான் கீழே விழுந்தேன் கிட்னி எப்படி கேட்டு போகும் யோ நீ டாக்டரா நாங்க டாக்டரா பக்கத்துல பெட் இருக்கு அங்க போய் போயிடு நான் பின்னாடியே கம்போட வரேன்

இது இதயம் இது மூல இது கொடல் இது கல்லீரல் அத பாதிகளா கசாப்பு கடையில கூறு போட்ட மாதிரி அந்த மனுஷனை கூறு போட்டு கொண்டு வந்திருக்கீங்களே அனாவசியம் பேசுறவ எல்லாம் வச்சுக்காத கிட்னிக்கு ஒரு லட்சம் ரூபாய் கூடு பாக்கி எல்லாம் ஒன்னால எவ்வளவு முடியுமோ குட்டி எடுத்துட்டு போ ஐயா வெண்ண பாக்கி எல்லாம் எனக்கு தேவையில்லை கிட்னி மட்டும் போதும் பணத்தை நாளைக்கு அனுப்புறேன் முதல்ல கிட்னி அது காட்டு கொண்டா நாளைக்கு அனுப்பலன்னா உன் கிட்னி எடுத்துருவேன் நீ ஒன்னும் கவலைப்படாதரா உன்னோட உழைப்பு வீணா போகாது

என்னங்க பொறுக்கி மாதிரி விசில் அடிக்கிறீங்க இது பொறுக்கி விசில் இல்லடா போலீஸ் விசில் நான் லேடி இன்ஸ்பெக்டர் ஏண்டா வயித்துல துணியை கட்டிக்கிட்டு வந்து நான் கர்ப்பம் போய் சொல்றேன் அப்படியே எக்ஸ்ரே கண்ணால பார்த்து வயித்துல இருக்கிறது பொன் குழந்தை அது பரதநாட்டிய ஆடு நான் சொல்றீங்க மன்மத ராசன் பாட்டு பாடுமா உங்கள மாதிரி கிட்னி விக்கிற கும்பல தான் பிடிக்கணும் நினைச்சுக்கிட்டு இருந்தேன் வசமா மாட்டீங்க கான்ஸ்டபிள்ஸ் அரஸ்ட் பண்ணுங்க எங்க வேணா அடிங்க இங்க மட்டும் அடிக்காதீங்க மதிப்புள்ள கிட்னி இருக்கு டேமேஜ் ஆனா அறுபதுக்கும் யாருக்கும்

रर रर मिस्टर मिस्ट तिनाली हुशार हुशार मिस्टर मिस्ट रामंदा रामा परर्र मिस्टर रू मिस्ट हुशार हुशार मिस्टर होशियार मिस्ट